வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்த அண்மை தகவல், டெல்லியில் இருக்கக்கூடிய அகில இந்திய bjp annamalaiக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இப்போ மதுரையில் வந்து ரவீந்திரநாத்தும் தர்மரும் பிரைம் மினிஸ்டர் சந்திச்சிருக்காங்க. இந்த ரெண்டு மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ops சந்திப்பு தள்ளி போனதை தாண்டி இப்போ 39 தொகுதிகளுக்கும் annamalaiக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறது என்ன, அதில் கிட்டத்தட்ட ஒரு 9 தொகுதிகளில் வந்து ravindranath அவர்கள் அவர் ஒரு லிஸ்ட்டை கொடுப்பார் பொழுது ஏறக்குறைய கூட்டணி உறுதியாயிடுச்சு அப்படிங்கிறத மாதிரியான தகவல் வருது. ஏன்னா இன்றைக்கி ravindranath அவர்கள் பிரைம் மினிஸ்டரை வழி அனுப்ப போகும்போது அவர் வந்து கொஞ்சம் சில விஷயம்லாம் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா ஆதாரப்பூர்வமாக இல்லாமல் நம்ம எதுவும் பேச முடியாது. சந்திச்சதே அவருக்கு ஒரு திருப்தியாக இருக்கும் அவங்க ops தரப்புக்கு. அதில் ops தரப்பு என்ன நினைக்குது, டெல்லியில் நட்டா அவர்கள் அனுப்பிய கடிதத்தில் உள்ள விவரங்கள் என்ன, ஏன் இன்னைக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கிறாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த modi அவர்கள் இன்னைக்கு மதுரைக்கு வந்தார். அதனையும் தாண்டி இன்னைக்கு நட்டா அவர்கள் போட்ட உத்தரவு முக்கியத்துவம் பெறுது. 39 தொகுதிகளுக்கும் 3 பேர் ஒரு தொகுதிகளுக்குன்னு பட்டியல் அனுப்புங்கன்னு கேட்டிருக்காங்க. போன தடவை modi அவர்கள் இந்த 2-3 நாளைக்கு முன்னாடி ஆளுநர் மாளிகையில் பெரிய டிஸ்கஷன் பெருசாக இது நடக்கல. நிறைய பேர் வந்து டிஸ்கஷன் சொன்னாலும் ஆதாரப்பூர்வமாக இல்லாமல் பேச முடியாது, எதுவுமே பெருசாக டிஸ்கஷன் நடக்கலை. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம், தமிழகத்தில் இன்றைக்கி bjp எந்த நிலைமையில் இருக்குன்னு மேலே ரிப்போர்ட்டும் போயிருக்கு. அதை பற்றி அமித்ஷாட்ட டிஸ்கஸ் பண்ணாமல் modi வந்திருக்க மாட்டார். அவர்களுக்கும் நல்லா தெரியும் இன்றைக்கி களம் சரியா இல்லைன்னு. எல்லாரையும் கூட்டி வச்சு ஒரு கூட்டணி அமைக்கணும். குறிப்பாக இந்த ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறதுலேயே அவங்களுக்கு 2 பேர் கருத்தெல்லாம் இருக்குது. முதல்ல நினச்சது வேறையும் இப்போ நினச்சது வேறு. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் bjpக்கு நமக்கு வந்து அந்த வாக்கு சதவீதத்தை உயர்த்தணும். annamalai அவர்கள் வாக்கு சதவீதத்தை உயர்த்தணும்னு நினைச்சாலும் bjp யாருக்கும் அந்த ராஜ்யசபா கொடுக்கறதுல இன்னும் தயக்கம் நீடிக்குது. ஏன்னா ராஜ்யசபா கொடுத்ததுன்னா இந்நேரம் தேமுதிக அறிவிச்சிருப்பாங்க, அன்புமணி அறிவிச்சிருப்பார். இதுவரை அந்த உத்தரவாதம் கொடுக்கல. இன்னும் குறிப்பாக கூட்டணி தலைவர்களையே எல்லா கூட ops TTV எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் மாதிரி நடத்தி நம்ம வந்து கூட்டணியில் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த கவர்னர் மாளிகையில் சந்திச்சு வந்து நடந்திருந்தால் எல்லாருக்கும் ஒரு பெரிய திருப்தி இருக்கும். அந்த மாதிரி சந்திப்பும் நடக்கலை. டெல்லி தலைமை கொஞ்சம் கோபமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து ஒன்றும் மெட்டீரியல் ஆக போகிறதில்ல, இதுக்கு நம்ம தேவையில்லாமல் ராஜ்யசபா சீட்டு செலவு பண்ணுமாங்கிற எண்ணம் அவர்களுக்கு வந்திருக்குது. ஏன்னா இந்த சதவீத கணக்கெல்லாம் பார்க்கும்போது அப்போ என்ன பண்ணலாம், ஏற்கனவே திமுக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டு இருக்குது. எப்படி இருந்தாலும் மேலே bjp நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் திமுக தயவுன்னா திமுக தந்துடும். அதில் மாற்று கருத்தில் நல்லா உறுதியாக சொல்கிறோம். அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கல, அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா இருக்குது. நிறையா விஷயத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை அதிமுகவும் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்குன்னா அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். அப்போ எல்லாருமே bjpயோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. அப்படி எதுக்கு நம்ம தேவையில்லாமல் வந்து ராஜ்யசபா சீட் கொடுக்கணும் அப்படின்னு bjp நினைக்குது. இன்னைக்கு மிக மிக முக்கியமாக நட்டா அவர்கள் சொன்ன விஷயம் 3. இந்த 3ல் என்ன சிக்கல் வருதுன்னா, annamalai தான் இந்த பட்டியல் அனுப்பணும். ஏற்கனவே தமிழகம் முழுக்க பொறுப்பாளர்கள் நியமித்ததில் முருகன் 50%, கேசவ விநாயகம் ஒரு 45%, 5% தான் annamalaiயோட ஆட்கள். இதுவே annamalai தரப்புக்கு இப்போ கொஞ்சம் எப்படி சொல்கிறீங்க, உட்கட்சி பூசல்ங்கிற மாதிரி அவங்க நிறைய கூல வச்சுட்டு இருந்தோம், திடீர்னு இந்த மாதிரி வந்துட்டாங்களேன்னு சொல்லும்போது இன்னொரு செக் வைக்கிறார் annamalai. என்ன, இந்த பொறுப்பாளர்கள் யார் யார் போட்டாங்களோ அந்த பொறுப்பாளர்களுக்கு எம்பி சீட்டு இல்லை. இப்போ வந்து சிவசேனா கட்சியை சேர்ந்தவர் இதில் இருக்கார், நம்ம எக்மோர் பொறுப்பாளர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருநாகராஜனே உங்களுக்கு இதிலிருந்து வந்தவர் தான், சரத்குமார் கட்சியிலேருந்து வந்தவர். இப்படி பல கட்சியிலேருந்து வந்தவங்களெல்லாம் பொறுப்பாளராக போட்டாங்கன்னு சொல்லும்போது யார் யாரை பொறுப்பாளராக போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு சீட் இல்லை. குறிப்பாக அந்த காஞ்சிபுரத்தில் வந்து இணை பொறுப்பாளராக கேடி ராகவனை போட்டிருக்காரு. அதாவது அந்த மாதிரி ஆட்களுக்கு சீட் இல்லை. இந்த பிரச்சனைனால உட்கட்சியிலே பெரிய பிரச்சனை. ஆனால் 3 பேரை அனுப்ப வேண்டிய பொறுப்பு இன்றைக்கி annamalaiக்கு இருக்குது. இப்போ annamalai வந்து நீலகிரியில் முருகன் உள்ளிட்ட இன்னும் 2 பேர் அனுப்புவாரா அப்படிங்கிறது பெரிய சந்தேகம். ஏன்னா நிறைய இடத்துல நிறைய பாலிடிக்ஸ் ஓடிட்டு இருக்குது. குறிப்பாக நெல்லை, கன்னியாகுமரி, கோவை, பொள்ளாச்சி, மத்திய Chennai, மத்திய Chennaiலாம் பெரிய அடிதடியே நடக்குது, அது பெரிய ஸ்வீட் பாக்ஸ்க்காக. அப்போ டெல்லியிலிருந்து இந்த 3 பேர் பட்டியலை அனுப்பும் போதே பெரிய ஒரு குடைச்சல் ஆரம்பிச்சிருச்சு. அது 30ஆம் தேதிக்குள்ளே அனுப்பணும்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு 7-8 நாள் தான் ஆகுது. அப்போ எந்த மாதிரியான விஷயங்கள் போகக்கூடும்? இப்படி போயிட்டு இருக்கும்போது annamalaiக்கு ஒரு ப்ரெஷர் இருக்குது. ஆனால் annamalai அளிக்கக்கூடிய பட்டியல் தான் மேலே போகும். அதனால் இப்போ வந்து இந்த யார் அந்த உள்ள ஆட்களை செருவுனாலும் annamalai இல்லாமல் பண்ண முடியாது. அதனால் annamalaiக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்குது, மவுசும் கூடுது. இவ்வளோ வேகமாக கேட்கறதுக்கு காரணம் வேக வேகமாக அந்த ஆட்களை தேர்வு பண்ணி வேகமாக பிரச்சாரத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ops தரப்புக்கு ஒரு மகிழ்ச்சி. 3 பேரை கேட்டாங்க. எப்படி பிப்ரவரி 2வது வாரம் 3வது வாரத்தில் தேர்தல் இது அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அப்போ அடுத்து modi அவர்கள் திருப்பூர் வரும்போது நேரில் பார்க்கணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா திடீர் ட்விஸ்ட்டாக இன்றைக்கி மதுரையில் வந்து தர்மரும் நம்ம ravindranathும் பார்க்குறாங்க. அவங்க தரப்புலேருந்து சொல்கிறது என்னென்னா, நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம்னு உறுதி தொடர்ந்து படுத்திகிட்டு இருக்கோம். கூட்டணி கட்சி தலைவர்கள் இல்லாமல் வேறு யாரையும் பிரைம் மினிஸ்டர் பார்க்க மாட்டார். அந்த விதத்தில் ravindranathுக்கும் தர்மருக்கும் 2 பேருக்கு முதல்ல ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. நீ பாருங்கள், போன தடவை பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கமும் ops-உம் பார்த்தார். இந்த தடவை தர்மரும் நம்ம இவரும் ravindranathும். ravindranath இப்போ அவங்க என்ன சொல்கிறதுனா, ravindranath அப்படின்னாலே பிரதமருக்கு ஒரு பாசம் இருக்குங்க. ஏன்னா வந்து எப்படி வந்து மற்ற எம்பிக்கள் இல்லாமல் அதிமுக எம்பியாக இருக்கக்கூடிய ravindranath எப்பயுமே modiயுடைய பெரிய விசுவாசியாக இருக்கார். அதனால் அவர் சில வேலைகளை பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா மதுரையில் போய் இன்றைக்கி பிரைம் மினிஸ்டரை பார்க்குறாரு அப்படிங்கும்போது வந்து வேறு விதமான அரசியல் கணக்குகள். இந்த டைமில் கரெக்டாக நட்டா அவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி 3 பேர் 3 அனுப்பணும்னு சொல்லிட்டு. அப்போ இயற்கையிலே பேசியிருக்கக்கூடும், பாருங்க இந்த மாதிரிலாம் தொகுதி வேணும், ஏதோ ஒன்று நடக்கும்ல. அதனால் ops தரப்புக்கு இது ஒரு மகிழ்ச்சி, பரவாயில்லப்பா சீக்கிரம் இந்த விஷயம் முடிஞ்சிடும். ஏன்னா வந்து தேர்தல் ஆணையம் வந்து ரெட்டலையை வந்து எடப்பாடிக்கு ஒதுக்கக்கூடாது. அதுக்கு இப்போவே கூட்டணி முடிவானால் தான் இந்த கோரிக்கையை இன்னும் அழுத்தமாக வைக்க முடியும். ஏற்கனவே வச்சிட்டாங்களாம். அநேகமாக அடுத்த வாரம் கூட ravindranath உள்ளிட்ட தர்மர்லாம் போவாங்க போல இருக்குது. அவங்க வந்து முதல் ப்ரேயரே ரெட்டலையே கொடுக்கக்கூடாது. இந்த ராமர் கோயில் கும்பா இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏன் இதை இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா, ravindranath அவர்களை இன்னைக்கு மதுரையில் வந்து ஏற்கனவே ops இவங்க தான் போவாங்க. தர்மரும் ரவீந்திரநாத்தும் சந்திக்கும் போது 1000 கணக்கு சொல்கிறாங்க. இங்கேருந்து போகும்போது ஏற்கனவே annamalaiகிட்ட சில தரவுகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே டிடிவியும் சில தரவுகளை கொடுத்துருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிடிவி வந்து நம்ம ஆளுநரை எதிர்த்து ஒன்று பேசினார். ஆளுநர் தேவையில்லாமல் அரசியல் பண்ணுறாரு, அவர் வந்து திருப்பி அனுப்பணும்னு. அதுவே annamalaiயுடைய வார்த்தை தான். ஏன்னா annamalai என்ன நினைக்கிறாரு, ஆளுநர் நம்மளை ஓவர்டேக் பண்ணுறாரு, அதனால் annamalaiக்கு சாதகமாக இன்னைக்கு டிடிவி பேசுகிறார். அதாவது அரசியலை பொறுத்த வரைக்கும் நம்ம சாதாரணமாக சில விஷயங்களை பார்த்தாலும் அதில் உள்ள வந்து பல விஷயங்கள் இருக்குது. பிரதமர் modiயை இங்கே வந்து ops சந்தித்து இன்றைக்கி மதுரையில் திடீர்னு ravindranath சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் வந்து இல்லைங்க ஃப்ளைட்டில் போக மாட்டாங்க, அதெல்லாம் நினச்சா ஃப்ளைட்டில் போக முடியாதா? அப்போ ஏன், என்ன காரணம்? அப்போ அது ஒரு கணக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இப்போ ops சில விஷயங்களை சில பேர்கிட்ட பேசுகிறாரு, ravindranath இன்னும் கூட பேச முடியும். ஏன்னா டெல்லி லாபி அது வேற ஒரு லாபி, அதனால தான் இன்றைக்கி அங்கே போயிருக்காரு. இவங்க சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ops தரப்பு வரக்கூடிய திருப்பூரில் நடக்கக்கூடிய modi வரும்போது அவரை வைத்து ஒரு பெரிய ஒரு ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இன்னும் கூடுதலாக ops தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, மாநாடு ஒத்தி வச்சுட்டாங்கல்ல, அந்த மாநாடை உடனடியாக நடத்த முடியுமா, நீங்கள் அந்த கூட்டணியில் சேர்ந்தால் தான் நாங்கள் நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி. அது இல்லாமல் ஏற்கனவே சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு 4-5 தொகுதியில் வந்து மிக மிக முக்கியமாக நம்ம களம் இறங்கணும், இப்போ எங்களுக்கு ஓகே சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ravindranath அவர்கள் பிரைம் மினிஸ்டர் பார்த்தது அவர்கள் தரப்புக்கு ஒரு முக்கியத்துவம். அதிமுக இருக்கவங்களுக்கு எப்பயும் அவங்களுக்கு அதிமுக இருக்கவங்களுக்கு தெரியும் எப்படி போய் சேரதான் போகிறாங்கன்னு. என்ன ஒரு பெரிய விஷயம் இருந்ததுன்னா, கவர்னர் மாளிகையில் OPSக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கலையே, ஏன் கொடுக்கல, ஏதாவது ஒரு முரண்பாடு இருக்கோ அப்படின்னு சொல்லும்போது நம்ம தொடர்ந்து சொன்னோம், முரண்பாடு இருக்காதுங்க, OPSஐ அடாப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா BJPக்கும் ops விட்டு ஆள் இல்லை, OPSக்கும் bjp விட்டு ஆள், ரெண்டு பேருக்கு எதனால? ஏன்னா இவர் தான் போக மாட்டேங்கிறாரு, என்ன பண்ணுவீங்க? சொல்ல முடியாது. நாளை எலெக்ஷனில் வந்து bjp மேலே ஆட்சிக்கு வந்து இங்கே எடப்பாடி பழனிசாமி 3வது இடத்துக்கு போயிட்டா OPSஐ வந்து அவங்க தூக்குவாங்க. இன்னும் குறிப்பாக தேர்தல் ஆணையத்தை வச்சு என்ன விளையாட்டு விளையாட போகிறாங்கன்னு தெரியல. அதை வந்து ops தரப்பு ரொம்ப திடமாக நம்பிட்டு இருக்காங்க. என்ன ஒரே வெளியில் நம்ம எல்லாருக்கும் ஒரே சந்தேகம்னா, எல்லாத்துக்கும் இடி அனுப்புகிறாங்க modi அவர்கள், ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி இன்னும் இடி அனுப்பலை? நீங்கள் பத்தாம் என்ன வேணால் பேசுங்க, கொஞ்சம் யோசனை, ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் பண்ணுவாங்களா? சரி, அப்படி அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை, அப்படி அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா காயத்ரி ரகுராம் வச்சு annamalaiயை திட்ட விடுறாரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. என்ன கால்குலேஷன்? அரசியல் என்றாலே அங்கே ஒன்று இங்கே ஒன்று ஒன்று ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். ஒவ்வொன்றுக்கும் காரணம் தெரியாது, ஆனாலும் பின்னாடி பல காரணம் இருக்கும். மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி ravindranath தர்மர் ரெண்டு பேரும் பிரைம் மினிஸ்டர் இருந்ததில் 1000 அரசியல் இருக்கிறது. தொடர்ச்சியாக நான் ops அந்த அணி எங்களோடு இருக்குங்கிறத பிரைம் மினிஸ்டர் தொடர்ந்து உறுதிப்படுத்திட்டு இருக்காரு. ravindranath அவர்களுக்கு சீட்டு கிடைக்காது, சீட்டு மாற்ற போகிறோங்கிற நிலைமையில் அவர் சந்தித்தது கூடுதல் முக்கியத்துவம் பெறுது. annamalai list அனுப்புவார் பொழுது பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.